கெஹல் பத்ரே பத்மே உள்ளிட்ட ஐவருடைய தொலைபேசி பதிவுகள் துருவி ஆராயும் போலீசார் என்பதான ஒரு செய்தினை தினகரன் பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. வீரகேசரி பத்திரிகையிலும் அது குறித்த தகவல் வெளியாக இருந்தது. தமிழன் பத்திரிகையினுடைய முதற் பக்கத்திலும் இது குறித்த தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. இரு நாட்கள் கடந்திருந்தால் துருக்கிக்கு சென்றிருப்போம், கைதான கெஹல் பத்ரே தகவல் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அந்த விடயங்கள், அந்த விசாரணைகள் குறித்த தகவல் குறித்து நாங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். மௌபியம் பத்திரிகையும் பிரதான தலைப்புச் செய்தியாக அதனை தந்திருக்கிறது. திவயின பத்திரிகையிலும் அது குறித்த தகவல் பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாக இருக்கிறது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெஹல் பத்ரே பத்மி உள்ளிட்ட ஐவருடைய கையடக்க தொலைபேசி பதிவுகள் தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தி கூறப்படுகிறது. இவர்களுடன் தொடர்புகளை கொண்டிருந்த நபர்கள் பற்றியும் பல துருவங்களில் விசாரிக்கப்படுவதுடன் அரசியல்வாதிகளுடைய தொடர்புகள் குறித்தும் விரிவான விசாரணைகள் இடம்பெறுவதாக போலீசார் நீதிமன்றத்தில் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். புதுக்கடை நீதிமன்றில் கொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ தொடர்பான தகவல் குறித்த விசாரணைகளும் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தமது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருந்ததால் ஆதித்யா என்ற புனைப்பெயரில் தாம் வெளிநாடுக்கு சென்றதாக தடுப்பு காவலில் உள்ள கெஹல் பத்ரே பத்மே விசாரணைகளின் பொழுது தெரிவித்திருக்கிறார். வெளிநாட்டிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட பல குற்றங்கள் தொடர்பான தகவல்களையும் கெஹல் பத்ரே பத்மே இதன் போது தெரிவித்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். திட்டமிட்ட குற்றவாளிகள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்களான கெஹல் பத்ரே பத்மே, கொமாண்டோ சாலிந்த பெக்கோ சமான் மற்றும் பாணந்துறை நிலங்க தெம்பிலி லாகிர் உள்ளிட்ட திட்டமிட்ட குற்றக்குழுவினுடைய உறுப்பினர்கள் கடந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு விமானம் மூலம் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். இந்தோனேஷியாவில் சர்வதேச போலீசார் மற்றும் அந்த நாட்டு போலீசாருடைய ஒத்துழைப்புடன் இலங்கை போலீசார் இவர்களை கைது செய்திருந்தார்கள். அந்த வகையில் கெஹல் பத்ரே பத்மே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் 3ஆம் இலக்க வாணிப விசாரணை பிரிவிலும், கொமாண்டோ சலிந்த 1ஆம் இலக்க பிரிவிலும், பாணந்துறை நிலங்க 1ஆம் இலக்க விசேட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பெக்கோ சமந்த மற்றும் தம்பிலி லஹிரு ஆகியோர் கொழும்பு துறைமுக போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இவர்கள்தான் தற்பொழுது பல்வேறு தகவல்களை வெளிப்படுத்தியிருப்பதாகவே செய்திகள் சுட்டிக்காட்டுகின்றன. எனவே துருக்கிக்கு தப்பி செல்வதற்கான சகல ஏற்பாடுகளையும் செய்திருந்தோம். இன்னும் இரு நாட்கள் கால தாமதமாக இருந்தால் எங்களின் வாளை கூட பிடித்திருக்க முடியாது என்பதாக பாதாள குழு தலைவர் கெஹல் பத்மே இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் தெரிவித்திருப்பதான தகவல்களையும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. பல்வேறு முக்கியமான விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். உலகளவின் முன்னிலையில் இவர் தெரிவித்திருக்கிறார், சார், நீங்கள் ஜகர்த்தாவுக்கு வந்து எங்களை கைது செய்வீர்கள் என்று நாங்கள் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. இருந்தபோதும் எங்களுக்கு ஏதோ ஒரு சிக்கல் வரப்போகிறது என்பதை நான் உணர்ந்தேன். இன்னும் இரு நாட்களில் துருக்கிக்கு செல்லவே நாங்கள் தயாராக இருந்தோம். நான் உலக நாடுகளில் 20 நாடுகளில் வசித்திருக்கிறேன். அந்த நாடுகளில் நாங்கள் தங்கியிருப்பதற்கு மிகவும் பாதுகாப்பான நாடாக இந்தோனேஷியாவை கருதினோம். இலங்கையை போன்று 29 மடங்கு இந்த நாடு பெரியது, பெரும் சனத்தொகையும் இருக்கிறது. நாங்கள் தலைமறைவாக இருப்பதற்கு பாதுகாப்பான நாடாகவே இதனை கருதினோம். நாங்கள் இந்த நாட்டில் பிடிபட்டிருந்தாலும் இங்கு வைத்து பிடிபடுவோம் என்று எண்ணவில்லை. எங்களை கைது செய்த தினத்தன்று ஒலுகல சார் வந்திருப்பதாக தகவல் கிடைத்தது. அதன் காரணமாகவே நாங்கள் ஏற்கனவே இருந்த இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு சென்றோம். இருந்தபோதும் இறுதியில் போலீசாரிடம் சிக்கிக் கொண்டோம் என்று கெஹல் பத்ரே பத்ம ரொஹான் ஒலுகலவிடம் தெரிவித்திருக்கிறார். இந்தோனேஷியா ஜகர்த்தா நகரில் கைது செய்யப்பட்ட பாதாள குழு உறுப்பினர்களான கேல்பத்ரை பத்மே, கொமாண்டோ சலிந்த, பானதர் குடு நிலாங்க, பெக்கோ சமான் மற்றும் தெம்பிலி லஹிரு ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானத்தினூடாக கடந்த 30ஆம் தேதி நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். இந்த திட்டத்திற்கு பொறுப்பாக இருந்த உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகல மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய உதவி போலீஸ் அத்தியட்சகர் மஹிந்த ஜெயசுந்தர் ஆகியோரும் அதே விமானத்தினூடாக நாட்டுக்கு வந்திருந்தார்கள். இவ்வாறு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பாதாள குழு உறுப்பினர்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் பாதுகாப்பு வேலை திட்டங்களை ஆராய்வதற்காக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் சட்ட ஒழுங்கு தொடர்பான அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய ஆகியோர் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் இதன் பொழுது கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்துக்கும் சென்றிருந்தார்கள். பாதாள குழு உறுப்பினர்களை அழைத்து வரும் வேலை திட்டத்துக்கு தலைமைத்துவம் வழங்கிய ரொஹான் ஒலுகல உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு பெரும் வரவேற்பும் வழங்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த பாதாள குழு உறுப்பினர்களை நாட்டுக்கு அழைத்து வர பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்த இந்தோனேஷிய அதிகாரிகளும் இதன் பொழுது பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து பெரும் பாதுகாப்புடன் பாதாள குழு உறுப்பினர்கள் கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். இதேவேளை கைது செய்யப்பட்ட கெஹல்பத்ரை பத்மே, கொமாண்டோ சலிந்த மற்றும் பானதுர நிலாங்கா ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டு தற்பொழுது விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாகவே தற்பொழுது இந்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.